tnpscக்கு அப்டேட் பண்ணியிருக்கிற Group four tnpscக்குன்னு சொல்கிறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், tnpscயில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group four syllabus படி இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வேர் சொல்லை கொடுத்து அது எப்படி வினையச்சமாக மாற்றுறது, வேர் சொல்லை வினையச்சமாக மாற்றுவது எப்படி, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளோட தமிழ் சிலபஸ் எடுத்துக்கிட்டோன்னா இதுதான் புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கிற தமிழ் சிலபஸ். இதில் அலகு ஒன்று யூனிட் ஒன்றில் இலக்கணம் அப்படின்ற டாப்பிக்கு கீழே எழுத்து சொல்னு ரெண்டு சப் டாபிக் வருது. அதை நம்ம இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, சொல்லில் தான் வேர் சொல்லிலிருந்து வினையச்சமாக மாற்றுறதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் வேர் சொல் அறிதல், வேர் சொல்ல வினை முற்றா எப்படி மாற்றுறதுன்னு பார்த்தோம். இன்றைக்கி வினையச்சமாக எப்படி மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தோன்னா இந்த எழுத்து டாப்பிக்கை முடிச்சு டெஸ்ட்டு வச்சிருக்கிறோம். ஒரு சில டாபிக்ஸ் இதில் பெண்டிங் இருக்குது, வீடியோ போடாமல் நிறைய பேர் வீடியோஸ் வரலன்னு கேட்குறீங்க. இதுக்கான வீடியோஸை நம்ம ரிவிஷன் டெஸ்ட் வரும், அப்போ கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த வார டெஸ்ட்டுக்கான சொல்லில் இருக்கிற டாபிக்ஸை எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வர ஞாயிற்றுக்கிழமை சொல்லில் இருக்கிற மொத்த டாப்பிக்கும் டெஸ்ட்டு. ஸோ எல்லாரும் மறக்காமல் வீடியோஸ் பாருங்கள். பார்த்துட்டு வர ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட்டை நல்லபடியாக எழுதுங்க. டெக்ஸ்ட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நிறைய மிஸ்டேக்ஸை அங்கே Group four எக்ஸாமில் ஃபைனல் எக்ஸாமில் நம்மளால் குறைச்சிக்க முடியும். ப்ராக்டிஸ் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கான ரிசல்ட் இருக்கும். ஸோ எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ டெஸ்ட் தான். ஸோ எல்லாரும் அட்டன் பண்ணுங்கள். கொஷினும் ரொம்ப ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். ஸோ எல்லாரும் அட்டன் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வினையச்சத்தை பார்க்க போகிறோம். வேர் சொல்லிலிருந்து இன்றைக்கி நம்ம டாபிக் என்னென்னா வேர் சொல்லிலிருந்து வினையச்சமாக எப்படி மாற்றுறது. நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, எதுக்கு நம்ம டெஃபினேஷன்லாம் படிக்கணும், ஸ்ட்ரைட்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு சொல்ல வினையச்சமாக எப்படி மாற்றுறதுன்னு சொல்லிக் கொடுங்க, இதை ஏன் பார்க்கணும்னு நிறைய பேருக்கு டவுட் வரும். நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ கொஷின் பேட்டர்ன் புதுசாக மாறி இருக்குது. அவங்களுக்கு தேவை வினையச்சத்துலேருந்து ஒரு கொஷின் கேட்கணும். அவங்க கூற்று காரணமாக கூட கொஷினை கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஸ்டேட்மெண்ட்டையும் படித்து வச்சுக்கிறது தான் நல்லது. ஸ்ட்ரைட்டாக ஒரு வேர்டை வினையச்சமாக மாற்றுறது ஒரு டைப்பு. சப்போஸ் அவங்க புதுசாக கொஷின் பேட்டர்ன் செட் பண்ணியிருக்கிறதால கூற்று காரணமாகவும் இதை கேட்க நிறைய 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 சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம இதையும் டீட்டெயிலாக படிச்சுட்டு அடுத்ததாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் போனால் நம்மளால் ஒரு ஒரு டாபிக்னு எடுத்தோன்னா அதில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் நமக்கு. சும்மா எல்லாரும் பார்க்குற மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷினை மட்டும் பார்த்துட்டு போனால் நம்மளால் எல்லாத்தையும் அட்டன் பண்ண முடியாது. சப்போஸ் இதையே நாலு ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொஷினில் வச்சுட்டாங்கன்னா நம்மளால் அட்டன் பண்ண முடியாமல் போயிடும். Group four பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு கொஷினும் நம்ம நம்ம ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஏன்னா ஒரு கொஷினில் போஸ்டிங்கை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஒரு கொஷினால் போஸ்டிங்க்கு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ Group four பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஒரு கொஷினுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். இந்த வேர் சொல்லேருந்து மட்டுமே ஒரு நாலு டு அஞ்சு டு ஆறு கொஷின் கிட்ட கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டாப்பிக்கை எல்லாரும் வந்து தெளிவாக படித்து வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோஸை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தெளிவாக புரியும். நான் சிம்பிளாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், வினையெச்சம். வினையெச்சம்னா ஒன்றும் இல்லை, ஒரு எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். ஒரு எச்ச சொல் வந்து எச்சமாக நின்றுட்டு இருக்கிற ஒரு சொல் ஒரு வினை ஒரு செயலை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். சிம்பிள் வேர்ட்ஸில் சொன்னால் இதுதான், எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். ஃபஸ்ட்டு பாருங்கள், படித்து முடித்தான். எக்ஸாம்பிள் பாருங்கள், படித்து முடித்தான். இதில் படித்து இங்கே வினையெச்சத்தை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது, இ உ. அதோட விகுதிகள் ஈ ஊல முடிஞ்சாலே அது வினையெச்சம். இதை நீங்கள் ஷார்ட்கட்னு ஞாபகம் வச்சனாலும் வச்சுக்கிட்டான், இல்லாட்டி என்ன வேணால் ஞாபகம் வச்சுக்கோங்க. வினையச்சம்னு சொன்னாலே உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது என்னன்னா இ உ. இந்த இந்த ரெண்டு எழுத்தை நீங்கள் மறக்கவே கூடாது. இ உ தான் வினையச்சம். வினையச்சம்னு வந்தாலே இ உ. வினையச்சம்னா என்ன? இ உ விகுதியில் முடிஞ்சால் அது வினையச்சம். நீங்கள் தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் இந்த இ ஊவை சொல்லணும். வினையச்சம்னா என்னன்னா இ ஊல முடியும், அதோட விகுதி இ ஊல முடிஞ்சால் அது வினையச்சம். ஈ ஊனா வினையச்சம். பாருங்கள், படித்து விகுதி என்ன வந்திருக்கு? ஈல முடிஞ்சிருக்குங்களா? அதே மாதிரி படித்து, இதுவும் சாரி படித்து ஊல முடிஞ்சிருக்கு, இந்த படித்தும் ஊல முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஊல முடிஞ்சதால் இது வினையச்சம். இந்த இதுவை பார்ப்போம். படித்து முடித்தான். படித்து என்பது ஒரு எச்ச சொல், அதுவும் வினையச்ச சொல். ஒரு வினையை முடித்தான் என்பது ஏதோ ஒரு வேலையை படித்து, படிக்கிறது ஒரு வேலையா, ஒரு வேலையை முடிச்சாங்க. அப்போ இந்த சொல், இந்த சொற்றொடர் முழுமை பெறுது. அதாவது ஒரு எச்ச சொல், பாருங்க, ஒரு எச்ச சொல் வினை கொண்டு முடிந்ததால இது வினையச்சம். ஒரு எச்ச சொல் வினை கொண்டு முடிந்ததால இது வினையச்சம். கீழே டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க, சிம்பிள் வச்சு. வினை கொண்டு முடியும் எச்சம் வினையச்சம். நம்ம என்ன சொன்னோம்னா ஒரு எச்சம் வினை கொண்டு முடிந்தால் அது வினையச்சம்னு சொன்னோம். இங்கே அப்படியே மாற்றி சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அடுத்ததா இந்த வினையச்சம்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று தெரிநிலை வினையச்சம், இன்னொன்று குறிப்பு வினையச்சம். சிம்பிளாக சொல்கிறேன், தெரிநிலை வினையச்சம்னா ஒன்றும் இல்லை, காலை வெளிப்படை காலம் வெளிப்படையாக தெரிஞ்சால் அது தெரிநிலை. காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் அதோட பண்பை மட்டும் காட்டினா அது குறிப்பு. சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. தெரிநிலைனா காலம் தெரியும், காலம் வெளிப்படையாக தெரியும். குறிப்புனா காலத்தை காட்டாமல் பண்பை மட்டும் காட்டும். எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். ஃபஸ்ட்டு பாருங்கள், தெரிநிலைக்கு எழுதி வந்தான், எழுதி வந்தான். யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஹோம்ஒர்க் எழுதிட்டு வந்தான்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுதி வந்தான். இதில் எழுதி என்பது லாஸ்ட்டில் பாருங்கள், எழுதி விகுதி எதில் முடியுது? எழுதி ஈல முடியுதுங்களா? நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஈ ஊல முடிஞ்சால் என்னது? வினையச்சம். அப்போ இது ஒரு எச்ச சொல், அதுவும் வினையச்ச சொல். ஓகேங்களா? வினையச்ச சொல். வந்தான், வந்த வரதுன்றது ஒரு செயல், அதாவது ஒரு வினை. ஒரு எச்ச சொல் வினையை கொண்டு முடிஞ்சிருக்குது. இது வினையச்சன்றது கம் நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியுது, எல்லாருக்கும் பார்க்கும்போதே இது வினையச்சம் தெரியுது. ஆனால் இது குறிப்பு வினையச்சமா தெரிநிலை வினையச்சமா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? இப்போது ஆப்ஷனே கொடுத்துட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு இதில் தெரிநிலை வினையச்சத்தை தேர்வு செய்க அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா நீங்கள் எப்படி சூஸ் பண்ணணும்னா காலத்தை வெளிப்படையாக காட்டுதான்னு பார்க்கணும். காலம் முதல்ல இந்த வார்த்தையில் காலம், இந்த சொற்றொடரில் காலம் நம்மளுக்கு தெரியுதான்னு பாருங்கள். எழுதி வந்தான் என்பது இறந்த காலத்தை குறிக்கிறது. எதை குறிக்கிறதுனா என்னைக்கோ எழுதிட்டு வந்தான். இப்போ நம்ம கூட சொல்லுவோம்ல, நேற்று வந்தாங்க இன்னைக்கு வந்தாங்கன்றது எதை குறிக்கிறதுனா இறந்த காலத்தை குறிக்கிறது. எழுதி வருகிறார் அப்படின்னா தான் நிகழ்காலத்தை குறிக்கும். எழுதி வந்தான் என்பது எதை குறிக்கும்னா இறந்த காலத்தை குறிக்கும். அதுவே எழுதி வருகிறார் அப்படின்னா வராங்க, இப்போ வந்துட்டு இருக்கிறாங்கன்றதை குறிக்கும், நிகழ்காலத்தை குறிக்கும். அதுவே எழுதி வருவார் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது எதிர்காலத்தை குறிக்கும். இதில் எழுதி வந்தான் என்பது இறந்த காலத்தை வெளிப்படையாக குறிப்பதால் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. அதே தான் இறந்த காலத்தை வெளிப்படையாக காட்டுது எழுதி வந்தான் என்ற சொல். காலத்தை வெளிப்படையாக காட்டுற வினையச்ச சொல் என்ன சொல்லலாம்னா தெரிநிலை வினையச்சம். என்னன்னா தெரிநிலை வினையச்சம், காலத்தை வெளிப்படையாக தெரியுமாறு ஒரு வினையச்சம் தெரிநிலை வினையச்சம். அதுவே குறிப்பு வினையச்சம்னா பாருங்க, காலத்தை வெளிப்படையெல்லாம் காட்டாது, காலத்தை வெளிப்படையாக காட்டாது, பண்பை மட்டும்தான் காட்டும். பண்புனா என்னன்னா இங்கே பாருங்க எக்ஸாம்பிள், மெல்ல வந்தான், மெல்ல வந்தான். இதில் மெல்ல என்பது எதை குறிக்கிறதுனா அவங்க பொறுமையாக ஸ்லோவாக வராங்கன்றது குறிக்கிறது. அப்போது ஒரு பண்பை தானே குறிக்கிறது. அதாவது வந்து ஸ்லோவாக வராங்க, நடந்து வராங்க. மெல்ல வந்தான் என்பது எதை குறிக்குதுன்னா ஒரு செயல், அவங்களோட செயலோட குறிப்பாக ஸ்லோவாக வந்தாங்கன்றது தான் இந்த சொற்றொடர் நமக்கு உரு உணர்த்துது. இந்த பாருங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. மெல்ல என்னும் சொல் காலத்தை வெளிப்படையாக காட்டல. மெல்ல என்பது காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் அவங்க ஸ்லோவாக வந்தாங்கன்ற பண்பை மட்டும்தான் காட்டுது. மெதுவாக என்னும் பண்பை மட்டுமே உணர்த்துகிறது. இவ்வாறு காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பிடும் வினையச்சம் எதுனா குறிப்பு வினையச்சம். தெரிநிலை வினையச்சம்னா சிம்பிள், காலத்தை வெளிப்படையாக காட்டும். குறிப்பு வினையச்சம்னா காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பை காட்டும். ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்து வச்சுக்கோங்க. எழுதி வந்தான், மெல்ல வந்தான். எழுதி வந்தான்னா தெரிநிலை, மெல்ல வந்தான்னா குறிப்பு. அடுத்து பாருங்க, முற்றச்சம்னா என்னன்னு பார்க்க போகிறோம். முற்றச்சம்னா ஒன்றும் இல்லை. இந்த எக்ஸாம்பிளை பாருங்க, வள்ளி படித்தனல். ஃபஸ்ட்டு பாருங்க, வள்ளி படித்தனல். இதில் படித்தனால் படித்தனல்னா படித்தால் என்று பொருள் வரும். அப்போ வள்ளி படித்தனல் என்பது சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. வள்ளி படித்தால் அப்படின்னு ஒரு வினைமுற்று. படித்தனல் என்பது படித்தால் என்று வினைமுற்று பொருளை தான் தருது. ஸோ சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வள்ளி படித்தனல்னா படித்தனல் என்பது படித்தால் என்பதை குறிக்கிறது. வள்ளி படித்தால்னு ஒரு வினை முற்றும் பெறுது. ஸோ சென்டென்ஸும் கம்ப்ளீட் ஆயிடுது. இதில் இங்கே பாருங்க, ரெண்டாவது சென்டென்ஸ், ரெண்டாவது எக்ஸாம்பிளில் வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். படித்தனல்லாம் ஆல்ரெடி என்ன பார்த்தோம், படித்தால்னு பார்த்தோம். இங்கே பாருங்க, இன்னொரு சொல்லும் கூட சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. அதனால இந்த படித்தனல் என்பது என்னவா மாறுதுன்னா படித்து என்று வினையச்ச பொருளாக மாறுது. படித்தனல் என்பது எதை குறிக்கிறதுனா முன்னாடி வந்த மாதிரி வினைமுற்றா இல்லாமல் பக்கத்தில் ஒரு வினைமுற்று வந்ததால இந்த படித்தனல் என்பது படித்து என்னும் வினையச்ச பொருளாக மாறுது. பாருங்க, படித்து படித்துன்னு இருக்குங்களா, லாஸ்ட்ல ஊல முடிஞ்சிருக்கு. ஈல ஊல முடிஞ்சா என்ன சொல்லிடுறோம், வினையச்சம். அப்போ இது ஈ ஊன்றது என்னன்னா வினையச்ச பொருளை தருது. இந்த படித்தனல் என்பது படித்தா மாறி வினையச்ச பொருளை தருகிறது. இவ்வாறு இதுவே ஒரு வினைமுற்று தான். மேலே பாருங்க, வள்ளி படித்தனல் என்பது வினைமுற்று பெற்று பொருளும் சென்டென்ஸும் கம்ப்ளீட் ஆகி பொருளும் தருது. ஆனால் இங்கே வள்ளி படித்தனல் என்பது வினையச்ச பொருளை தந்து எச்சமாக மாறி ஒரு வினைமுற்று, இது ஒரு வினைமுற்று தான், முற்று எச்ச பொருள் தந்து எச்ச பொருளாக மாறி மற்றொரு வினைமுற்றை மகிழ்ந்தால் என்னும் மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடியுது. மற்றொரு வினைமுற்றான மகிழ்ந்தால் என்பதை கொண்டு முடிவதே முற்றெச்சம். சிம்பிளாக எப்படி சொல்லலாம்னா ரெண்டு சென்டென்ஸ் வரும். முற்றெச்சம்னா ரெண்டு சென்டென்ஸ் வரும், ரெண்டு வார்த்தை, சாரி ரெண்டு வார்த்தை வரும். அதில் ஒரு வார்த்தை, ஃபஸ்ட்டு வார்த்தை வினைமுற்றுக்கு முன்னாடி இருக்கிற வார்த்தை எச்சமாக இருக்கும். ஓகேங்களா, வினைமுற்றுக்கு முன்னாடி இருக்கிற வார்த்தை எச்சமாக இருக்கும். ஆனால் அந்த எச்சத்தோடய முடிச்சோன்னா அந்த சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகும். இதோட முடிச்சனாலே வள்ளி படித்தனால் என்பது படித்தனால் என்பது சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகும். ஆனால் அப்படி ஆகாமல் எதை மாற்றுதுன்னா எது மாற்றுதுன்னா இந்த மகிழ்ந்தால் என்ற வினைமுற்று மாற்றுது. அப்போது ஒரு வினைமுற்று ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து, எச்ச பொருளாக எப்போ தருதுன்னா பக்கத்தில் ஒரு வினைமுற்று இருக்கும்போது எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். இந்த மாதிரி ரெண்டு வினைமுற்று வரா மாதிரி தெரிஞ்சாலே அது முற்றெச்சமாக தான் இருக்கும். இந்த இந்த டெஃபினிஷனை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை, ரெண்டு வினைமுற்று இருக்குது இதில் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். இதை நீக்கிட்டு நம்ம பார்த்தோன்னா இது ஒரு வினைமுற்று, இது வந்துச்சுன்னா இது வந்துச்சுன்னா இது ஒரு வினைமுற்று. மொத்தமாக ரெண்டு வினைமுற்று இருக்குது இதில். ஓகேங்களா, இங்கே இந்த வினைமுற்று வந்ததால் இது எச்சமாக மாறுது. ஸோ ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். ஓகேங்களா, அடுத்து கீழே சில சரியான விடை தேர்ந்தெடுக்க கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கும். முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் என்னன்னா எச்சம். ஒரு சொல் முழுமை பெறாமல் அரைகுறையாக நிற்குதுனாலே என்னென்னா எச்சம். சிம்பிளாக சொல்லணும்னா முழுமை பெறாமல் நிற்கிற சொல் எல்லாமே எச்சம். அடுத்து கீழ்காணும் பெயர் எச்சம்னு நம்ம நடத்தல, இது வேணாம். குறிப்பு வினையெச்சம் எதை வெளிப்படையாக காட்டாது? டேஷ் வெளிப்படையாக காட்டாது. குறிப்பு வினையெச்சம்னாலே காலத்தை வெளிப்படையாக காட்டாது, பண்பு மட்டும்தான் வெளிப்படையாக காட்டும். இந்த கேள்விக்கான சரியான விடை காலம், காலத்தை. அடுத்து பாருங்க, பொறுத்துக. நடந்து ஊல முடியுதுங்களா? அப்போ என்னவா இருக்குது? வினையெச்சம். அடுத்து பேசிய ஆள முடியுது, இது பெயரெச்சம். இன்னும் நம்ம நடத்தலை இது. அடுத்தனா எடுத்தனன் உண்டான். படிக்கும்போதே தெரியுதா? ரெண்டு வினைமுற்று வர மாதிரி இருக்குங்களா? அது ரெண்டு முனை வினைமுற்று வந்தாலே அது முற்றெச்சம். அடுத்து பெரிய, பெரிய என்பது எதை குறிக்கிறதுன்னு பார்த்தோன்னா பண்பு பெருசாக இருக்கிற பண்பை தான் குறிக்கிறது. அளவில் பெரிய, அளவில் பெருசாக இருக்கிற பெரிய தான் குறிக்கிறது. ஸோ இது குறிப்பு பெயரெச்சம். பெரிய என்பது குறிப்பு பெயரெச்சம். அப்போ நடந்து என்பது வினையெச்சம், பேசிய என்பது பெயரெச்சம், எடுத்தனன் உண்டான் என்பது முற்றெச்சம், பெரிய என்பது குறிப்பு பெயரெச்சம். கீழே பாருங்க, பெயரெச்சம் வினையெச்சம் என வகைப்படுத்துக. கீழ்காணும் சொற்களை பெயரெச்சம் வினையெச்சம் என வகைப்படுத்துக. நம்ம இப்போ வினையெச்சத்தை சார்ந்த சொற்களை மட்டும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வினையெச்சம்னா என்ன சொல்லியிருக்கிறோம்? ஈ ஊல முடிஞ்சால் அது வினையெச்சம். மொத்தமாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது. இதில் அஞ்சு வினையெச்ச சொற்கள் இருக்குது. அது என்னன்னு கண்டுபிடிப்போம் பாருங்க. படுத்து நல்ல ஆள முடியுது, அப்போ இது பெயரெச்சம். படுத்து ஊல முடியுதுங்களா? அப்போ இது வினையெச்சம். பாய்ந்து இது ஊல முடியுது, இது வினையெச்சம். எரிந்த ஆள முடியுது. கடந்து இது வினையெச்சம். ஏன்னா கடந்து ஊல முடியுதுங்களா? விழுந்த இது வராது, மாட்டிய இதுவும் வராது, பிடித்து இதுவும் ஊல முடியுது, அப்போ இதுவும் வினையெச்சம். அடுத்து அழைத்த இது வராது, பார்த்து ஊல முடியுதுங்களா? அப்போ இதுவும் வினையெச்சம். மொத்தமாக அஞ்சு வினையெச்ச சொற்கள் இருக்குது. அந்த வினையெச்ச சொற்கள் என்னென்னா படுத்து, பாய்ந்து, அடுத்ததாக கடந்து, அடுத்ததாக பார்த்து, பிடித்து. இந்த மாதிரி ஊல முடிகிறது எல்லாமே வினையெச்ச சொற்கள். பெயரெச்சத்தை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், பெயரெச்சம் பார்க்கும்போது பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், வினையெச்சத்துக்கான ஓல்டு ஓல்டு ஸ்கூல் புக்கில் இருக்கிற டெஃபினேஷனை பாருங்கள். எடுத்து என்னும் சொல் முற்று பெறாத வினைச்சொல். இதில் வினைமுற்றை வந்தான் என்னும் வினைமுற்றை கொண்டு முடிந்துள்ளது. இவ்வாறு வினையை கொண்டு முடியும் எச்சம் எப்படின்னா சிம்பிளாக எப்படி கொடுத்துருக்காங்கன்னா வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம் எனப்படும். இவ்வினையெச்சம் முக்காலத்தையும் உணர்த்தும். வினையெச்சம் எதை உணர்த்தும்னா இது ஒரு நமக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட். வினையெச்சம் என்னன்னா மூன்று காலத்தையும் உணர்த்தும். வினையெச்சம்னா என்னன்னா வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். நான் சொன்ன டெஃபினேஷன் தான். ஒரு எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். இந்த எக்ஸ்ட்ரா நமக்கு இந்த இதில் கிடைச்சிருக்க பாயிண்ட் என்னன்னா இவ்வினையெச்சம் மூன்று காலத்தையும் உணர்த்தும். எடுத்து வந்தான், இது இறந்த கால வினையெச்சம். இதனை போல் நிகழ்கால எதிர்கால எதிர்காலங்களுக்கும் பொருத்தி கூறுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்து வந்தான் அப்படின்னா எடுத்து வந்தான் என்பது நம்ம ஃபஸ்ட்டு எழுதி வந்தான்னு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம். அது எதுனா இறந்த காலத்தை குறிஞ்சதுங்களா குறிச்சதுங்களா? அப்போ அது இறந்த கால வினையெச்சம். அப்போ அது எடுத்து வருகின்றான், எடுத்து வருகின்றான்னா நிகழ்காலம், அதுவே எடுத்து வருவான்னா எதிர்காலம். இவ்வளோதான் சிம்பிளாக வினையெச்சத்துக்கான எக்ஸ்ட்ரா ஒரு மூணு இம்பார்ட்டண்டான எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இதையும் பார்த்துக்கோங்க. இதையும் எக்ஸாம்ஸில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு தேவை வினையெச்சத்துலேருந்து கொஷின் கேட்கணும். ஸோ எங்கேருந்து வேணாலும் கொஷின் வரலாம். அடுத்ததாக பாருங்கள், படித்து கண்டு வினையெச்சம் இங்கே என்ன வார்த்தை போடுறது, சரி நமக்கு இது தேவையில்லை. அடுத்ததாக டென்த்து ஓல்டு டென்த்து புக்லேயும் வினையெச்சம் சார்ந்த டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை பார்க்கலாம் பாருங்கள். முற்று பெறாத வினை சொற்கள், அதாவது எச்சங்கள் வேறொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். வினையெச்சத்துக்கே பாருங்கள் எத்தனை டெஃபினிஷன் இருக்குன்னு பாருங்கள். சிம்பிளாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். இங்கே ஒரு ஒரு புக்கில் ஒரு ஒரு டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டாண்டர்டாக ஒரு டெஃபினிஷனாக புரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். ஃபஸ்ட்டு பாருங்கள், படித்து வந்தான், பாட கேட்டான், ஓடி சென்றான், பேய் பார்த்தான், இதெல்லாம் எடுத்துக்காட்டுகள். இது ஒரு எச்ச வினை, வினையை கொண்டு முடிந்தால் பாருங்கள், படித்து ஊழ முடியுதுங்களா? ஊழ முடிந்து முடியுது. அப்போ படித்து வந்தான், அப்போ ஊழ முடியுது. இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடியுறதால, வினையை கொண்டு முடிகிறதால இது வினையெச்சம். இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் அப்படியே பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வினையெச்சம் கால வகையால் மூன்று வகைப்படும். ஆ இப்போ நம்ம பார்த்தல மூன்று காலத்துக்கும் அதே தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இறந்த கால வினையெச்சம்னா படித்து வந்தான், ஓடி சென்றான். நம்ம நியூ புக்கில் என்ன கொடுத்தாங்கன்னா எழுதி வந்தான் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க, எழுதி வந்தான். இது தெரிநிலை வினை முச்ச தெரிநிலை வினையெச்சத்தில் பார்த்தோம். இங்கே இறந்த கால வினையெச்சம்னு படித்து வந்தான்னு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நிகழ்காலம்னா படித்து வருகின்றான், ஓடி செல்கிறான். அடுத்து எதிர்கால வினையெச்சம் படித்து வருவான், ஓடி செல்வான். இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, இது கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இவ்வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் என ஆல்ரெடி நம்ம பார்த்ததே தான். எச்சங்கள் மட்டுமே இங்கே பாருங்கள், பெயரெச்சத்தில் எச்சங்கள் மட்டுமே செய்த செய்கின்ற செய்யும் என காலத்திற்கேற்ப மாறும், பெயர்கள் மாறா. வினையெச்சத்தில் எச்சங்கள் மாறாது, மேலே காட்டிய அவை மூன்று காலத்தும், அதான் மூன்று காலத்துக்கும் வரும். எதுன்னு பார்த்தோன்னா வினையெச்சம். அடுத்து பாருங்கள், தெரிநிலை வினையெச்சம் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். தெரிநிலை வினையெச்சம்னா காலத்தையும் செயலையும் உணர்த்தி வினைமுற்றை கொண்டு முடியும் எச்ச வினை தெரிநிலை வினையெச்சம். படிக்க சென்றான், படிக்க செல்கிறான், படித்து தேறினான். எக்ஸாம்பிள் பார்த்துங்க, படிக்க படிக்க படித்து தேறினான் என்ன எப்படி முடியுதுன்னா தெரிநிலை வினையெச்சம், படித்து தேறினான். இதெல்லாம் வந்து காலத்தை வெளிப்படையாக காட்டுது. ஸோ இது தெரிநிலை வினையெச்சம். ஆல்ரெடி பார்த்த மாதிரி குறிப்பு வினையெச்சம், மெல்ல பேசினான், ஓகேங்களா, நோயின்றி வாழ்ந்தான், இந்த மாதிரிலாம் வந்தால் இது குறிப்பு வினையெச்சம். முற்றெச்சமும் பாருங்கள், இதையும் நம்ம டீட்டெயிலாக திரும்ப திரும்ப பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு ஒரு டைம் புரிதல் வந்தாலே போதும். அடுத்ததாக பாருங்கள், முற்றெச்சம்னாலும் அதே தான். மைதிலி வந்தனல் பாடினல், ரெண்டு வருதுங்களா, வந்தனல் பாடினல், படித்தனன் தேறினன், இந்த மாதிரி ரெண்டு வினைமுற்று வர மாதிரி இருந்தாலே அது முற்றெச்சம். டெஃபினேஷன் மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு வினைமுற்று சொல் எச்ச பொருளை தந்து இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிஞ்சால் அது முற்றெச்சம். ஓகேங்களா, இந்த டெஃபினேஷன் நமக்கு தெரிஞ்சால் போதும், நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், இது previous year questions, previous year questions. இங்கே சப்போஸ் ஓல்டு புக்கு படிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஏன்னா திரும்ப திரும்ப அதே தான் சொல்லியிருக்காங்க, திரும்ப திரும்ப நான் அதையே சொல்ல விரும்பலை. நீங்கள் படிக்கணும்னு ஒரு கிளான்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாஸ் பண்ணிவிட்டு படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், பதி என்னும் வேர் சொல்லோட வினை எச்சத்தை தேர்வு செய்க. பதின்னு ஒரு வேர் சொல் கொடுத்துருக்காங்க, அதோட வினை எச்சத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். இதுதான் கொஸ்டின். இது ப்ரீவியஸ் இயர் tnpscயில் கேட்ட கொஸ்டின் தான். பதி பாருங்க, பதிந்த ஆள முடியுது. ஓகேங்களா, அடுத்து பதிந்து, பதிந்து ஊழ முடியுது. அப்போது இது வர நிறைய நிறைய சான்ஸ் இருக்குது. பதித்த இதுவும் ஆள முடியுது, பதி ஆ இதுவும் ஆள முடியுது. அப்போது இதில் இருக்கிற ஒரே வினையெச்ச சொல் கடைசியில் நான் ஏன் ஆ ஈ ஊவை உங்களை படிக்க சொன்னேன்னு புரியுதுங்களா? ஈ ஊவில் வந்தாலே வினையெச்சம். ஒரு சொல்ல வினையெச்சமாக மாற்ற சொல்கிறாங்களே, உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் எதுனா இந்த ஈ ஊவில் கடைசியில் முடியுதான்னு இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், அந்த கொஸ்டினை உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ணிட முடியும்.
தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் வினையச்சத்துக்கான எழுத்து விகுதி எதில் முடியும்னா ஈ ஊல முடியும்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்கள் மனசில் பதிவு வச்சுக்கோங்க. பதினா வேர் சொல்லோட வினையச்சம் என்னென்னா பதிந்து, பதிந்து. ஒரு சில இடத்துல மட்டும் இந்த ஊ ஈ ஊ வந்து இலக்கண விதியால் மாறும். ஆனால் அது ரொம்ப ரொம்ப ரேர் தான். நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஈ ஊவை நீங்கள் மறக்கவே கூடாது. தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் வினையச்சனா ஈ ஊன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் மனசில் பதிவு வச்சுக்கோங்க. அது பாருங்கள், வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்று கொண்டு முடிவது எது? நான் இதுக்கு தான் டெஃபினிஷனை படிங்க படிங்கன்னு சொன்னால் பாருங்கள், முற்றெச்சம். இதுக்கான ஆன்சர் என்னன்னா முற்றெச்சம். முற்றெச்சத்துக்கான டெஃபினிஷனை அப்படியே சொல்லிட்டாங்க பாருங்க. ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது என்னன்னா முற்றெச்சம். அடுத்து பாருங்க, ஓடு என்னும் வேர் சொல்லோட பெயர் பெயரெச்சம். இதுக்கு தான் நான் டெஃபினிஷன் படிங்கன்னு சொல்லுவேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயே இந்த முற்றெச்சத்துக்கான டெஃபினிஷன் கொடுத்துட்டு என்னன்னு கேட்டாங்க பாருங்க. வினையச்சம்னு கொடுத்துருக்காங்க, குறிப்பு வினைமுற்று, தெரிநிலை வினைமுற்றுன்னு இத்தனை விஷயம். நிறைய பேர் வினைமுற்றுன்னு இருக்குது. ஸோ இது வினைமுற்றில் ஏதோ வரும்னு சொல்லிட்டு வினைமுற்று ஆன்சர் போடுவாங்க. ஆனால் எக்ஸாக்டான ஆன்சர் முற்றெச்சம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ஓடு என்ற வேர் சொல்லோட பெயரெச்சமும் வினையச்சமும். நம்ம வினையச்சத்தை மட்டும் பார்ப்போம். வினையச்சம்னா எதில் முடியணும்? இ உ. எதில் முடியணும்? இ ஊல முடியணும். இங்கே பாருங்கள், ஓடிய ஆள முடியுது, ஓடிய ஆள முடியுது, ஓடியது இதுவும் ஊல தான் முடியுது, ஓடியது. இது பாருங்கள், ஓடி ஸ்ட்ரெயிட்டாக ஈலே முடியுது. இது பாருங்கள், ஓடியதுன்னு எச்சமாக நிற்காம ஓரளவுக்கு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. அப்போது நமக்கு என்ன தேவை? எச்சம் தான் தேவை, வினை எச்சம். ஸோ எச்சமாக எது நிற்குதுன்னா இந்த ஈ தான் நிற்குது. அப்போது ஆன்சர் என்னென்னா ஓடிய ஓடி. இதில் பெயரெச்சத்துக்கான கண்டுபிடிக்கணும். அதை அடுத்த வீடியோவில் நம்ம பெயரெச்சம் போது பார்க்கலாம். இப்போ இதுக்கு பாருங்கள், வினையச்சம் எதுவாக வரும்னு பார்த்தோன்னா இதுக்கான வினையச்சம் ஓடுக்கு வினையச்சமாக ஓடி தான் வரும். ஈயில் முடியுதுங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், பிடி என்னும் சொல்லோட வினையச்சம் என்ன கேளு கேட்டிருக்காங்க. பிடித்தால் வருமானு கேட்டிங்கன்னா வராது. இது சொல் முழுமையை பெற்றது, எச்சமாகவே இல்லை. அடுத்து பிடித்து ஊல முடியுது. அப்போது இதுதான் வர வாய்ப்பு. இங்கே பாருங்க, பிடித்த இதுவும் பெயரெச்சத்தை குறிக்கும். அடுத்து பிடித்தல், இது தொழில் பெயருக்கு போயிடும். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை எதுனா ஊல முடிகிற பிடித்து. அடுத்து பாருங்கள், பாடு என்னன்னா பாடு. நம்ம வினையச்சத்தைப்படி என்ன முடியணும்? ஈ ஊல முடியணும். பாடி ஃபஸ்ட்டே பாருங்கள், பாடுக்கு பாடி ஈல முடியுது. பாடியவன் அண்ணுல முடியுது. இப்போ இதுவும் இல்லை. பாட்டு இது ஊல முடியுது. நல்லா பாருங்கள், பாட்டு அப்படின்றது இதுவும் ஊல முடியுது. இது பாடிய, இது ஆள முடியுது. இப்போ ஈ ஊ ரெண்டுமே இருக்குது. இது ரெண்டுத்துல எது வினையச்சம்னு பார்க்கணும். இப்போ வினையச்சம்னா என்னன்னா ஒரு சொல் எச்சமாகவே நிற்கணும், கம்ப்ளீட் ஆகக்கூடாது. பாட்டு என்ற சொல் பாருங்கள் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பாட்டுனா ஒரு பாடலை குறிக்கும். ஆனால் பாடி என்பது சொல் முழுமை பெறல, பாடினாலோ பாடினானோ அப்படின்னு தான் சொல்லு கம்ப்ளீட் ஆகும். இதில் பாடி அப்படின்னு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. சொல் எச்சமாகவே நின்று இருக்குது. ஸோ எச்சமாக நின்னாதான் அது வினையச்சம். கொஸ்டினில் எச்சத்தை தான் கேட்டிருக்காங்க, வினை சொல்ல கேட்கல. ஓகேங்களா? அப்போது இந்த கேள்விக்கான சரியான விடை எதுவாக இருக்குன்னா பாடி என்பதே பாடி என்பதற்கான வினையச்சம். அடுத்து உன் என்னன்னா உன், உன்னுக்கு பாருங்க உண்ட, உண்டது, இதுவும் ஊல முடியுது. இது உண்டல், இது உண்டு. இங்கே பாருங்க, நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? வினை எச்சம் தான் கேட்டிருக்காங்க. உண்டது என்பது சொல் முழுமை பெறுது. ஸோ இது வினைமுற்றா கூட இருக்கலாம். ஓகேங்களா? சொல்லு முழுமை பெற்றது. ஆனால் இங்கே பாருங்க, உண்டு என்பது உண்டு என்பது எச்சமாகவே நிற்குது. ஓகேங்களா? அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை உண்ணுக்கு எது வரும்னா உண்டு.
அடுத்து பாருங்கள், எழுது. எழுது இதுக்கான வினையச்சத்தை கண்டுபிடிக்கணும். எழுதிய ஆள முடியுது, இது ஆண்ல முடியுது, இது காலை எழுதுக ஆள முடியுது, இது இது எழுதி ஈல முடியுது. இது ஈஸியாக வந்தது. எழுதிக்கு எழுதுக்கு வினைமுற்று வினையச்சம் எதுவாக இருக்குன்னா எழுதி ஈல முடியுது. ஈ ஊவை மட்டும் நீங்கள் வினையச்சத்துக்கு மறக்கவே கூடாது. அதே மாதிரி பெயரச்சத்துக்கு ரெண்டு இருக்குது, அதை பார்க்கும்போது அதை பார்ப்போம். அடுத்து சரி. சரி என்ற வேர் சொல்லோட வினைமுற்று என்ன பாருங்கள். சரிந்த ஆள முடியுதுங்களா? சரிந்தனர், இதுவும் அருள முடியுது. ஓகேங்களா? அடுத்து சரிதல் தள்ளுல முடியுது. சரிந்து என்ன முடியுது? ஊல முடியுது. அப்போது சரிக்கு வினையச்சம் எதுவாக இருக்கும்? ஊ. ஈ ஊல வந்தாலே அது வினையச்சம். சரிந்து என்பது தான் இதுக்கான வினையச்ச சொல். அப்போது சரிந்து என்பதே சரிக்கான வினையச்சம். அடுத்ததாக பாருங்கள், ஆஹா இது கொஸ்டின் மறந்துட்டு இருக்கு. தா என்னும் சொல்லுக்கான வினையச்சத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தாக்கு என்ன வரும் பாருங்கள். தந்து ஊல முடியுது, தந்தான் ஆண்ல முடியுது, அண்ணில் முடியுது, இதுவும் ஆள முடியுது, இது தள்ளுல அல்லுல முடியுது, தருதல் தள்ளுல முடியுது. அப்போது இதில் இருக்கிற ஒரே ஒரு வினையச்ச சொல் ஊல முடிகிற ஒரே வினையச்ச சொல் தந்து. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை தந்து. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், சிரி என்ற வேர் சொல்லோட வினையச்சத்தை கேட்டிருக்காங்க. சிரித்து ஊல முடியுது. ஃபஸ்ட் எடுத்தோடனே நமக்கு ஆன்சர் தெரிஞ்சிருச்சு. அடுத்து மற்றதையும் பார்ப்போம். சிரிப்பு பாருங்கள், இதுவும் ஊல முடியுது. பாருங்க, சிரித்து சிரிப்பு ரெண்டுமே ஊல முடியுது. இது ஆள முடியுது, இது தள்ளுல முடியுது. நமக்கு என்ன தேவை? எச்ச சொல் தான் தேவை. சிரிப்பு என்பது சொல் முழுமை பெறுது. அப்போ இது இல்லை, இது இருக்க வாய்ப்பில்லை. எது இருக்க வாய்ப்புனா சிரித்து என்பது தான் எச்சமாகவே இருக்கிறது இருக்குது இருக்குது. ஓகேங்களா? சிரித்து என்பது எச்சமாக இருக்குது. ஸோ சிரித்து என்பது இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்ததாக உன். உன் என்னும் வேர் சொல்லோட வினையச்ச வடிவம் தருக. உன்னுக்கு என்ன வரும்? ஆண்ல முடியுது, தள்ளுல முடியுது. அடுத்ததாக ஊல முடியுது, இது ஆள முடியுது. உண்ட ஆ, இது உண்டு ஊல முடியுது, இது உண்டான் ஆண், இது தள்ளு. அப்போ பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம் என்னென்னா உண்டு என்பதே இதுக்கான வினையச்ச சொல். அடுத்ததாக படி என்னும் வேர் சொல்லோட வினையச்சம். இது தள்ளுல முடியுது, இது தொழில் பெயருக்கு போயிடும். படித்து இது ஊல முடியுது, நல்லா பார்த்துக்கோங்க. படித்தான் ஆண்ல முடியுது, இது படித்த இதுவும் ஆள முடியுது. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை வினையச்சமாக எது இருக்குன்னு பார்த்தோன்னா படிக்கு படித்து என்ன வரும்னா படித்து என்பதே இதுக்கான படிக்கான வினையச்சம். அடுத்ததாக பாருங்கள், ஓடு என்னும் வேர் சொல்லோட வினையச்ச தொடர் எது? நல்லா பாருங்கள், இங்கே தொடராக கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு டைப். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை, இப்போ டைப்பாக இருக்குது. இப்போ பாருங்கள், அருணா ஓடினாள், சொல் முழுமை பெறுதுங்களா? எச்சமாக நிற்கல. ஓடிய இங்கே பாருங்கள் ஆள முடியுது. இது பெயர் சொல். இந்த பெயர் சொல்லை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கூடாது. அவங்க கேட்டுருது வினையச்சத்தை தான் கேட்டிருக்காங்க. அருணாவிற்கா அருணாவிற்காக ஓடினாள், ஓடினாள் என்பது வினைமுற்று. ஸோ சொல் முழுமை பெறுது, இதுவும் இல்லை. ஓடி வந்தாள், ஓடி ஈழ முடியுதுங்களா? ஈழ முடிஞ்சால் அது என்னென்னா வினையச்சம். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஓடி வந்தாள். அடுத்ததாக பாருங்கள், தா என்னும் வேர் சொல்லோட வினையச்ச சொல். தாக்கு என்ன ஒரு தருதல் வரலை, தந்த ஆள முடியுது, தந்து ஊல முடியுது, இது அருள முடியுது. அப்போது தாக்கு என்னென்னா ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, தந்து ஊ. இப்போ ரெண்டு ஆப்ஷனில் அது மாதிரி வந்தாலும் நீங்கள் என்ன பார்க்கணும், எது வினையச்சமாக வரும்னு நீங்கள் பார்க்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் லாஸ்ட் ஒரு ரெண்டு வருஷத்தில் tnpsc எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட வினையச்சம் சார்ந்த கேள்விகள். உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வினையச்சத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம டெஃபினேஷனும் படிக்கணும், அதே மாதிரி இருக்கிற எக்ஸாம்பிள்ஸையும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். எக்ஸாம்பிள்ஸை புரிஞ்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் பார்த்துட்டோம். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் பெயரெச்சத்தை பார்ப்போம். பெயரெச்சத்தை எடுத்துக்கிட்டோம்னா கேள்விகள் கேள்விகள் வந்து ரொம்ப கம்மியாக தான் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில். அதுவே வினையாளனையும் பெயருக்கும் தொழிற்பெயர் நம்ம சிலபஸில் கொடுக்கல, தொழிற்பெயர் நம்ம சிலபஸில் கொடுக்கல. ஆனால் தொழிற்பெயர் சார்ந்து நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்தோம்னா நிறைய கொஷின்ஸ் வந்து தொழிற்பெயரை சார்ந்ததாக இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், சப்போஸ் தொழிற்பெயர்லையும் கொஷின் கேட்டால் கேட்கலாம். நம்ம என்ன பண்ண போகிறோம், இதெல்லாம் முடிச்சுட்டு டாபிக் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தொழிற்பெயர் சார்ந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் தொழிற்பெயர்னா என்னன்றதை பற்றியும் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். சப்போஸ் கேட்டால் அதிலையும் நம்ம மார்க்கை மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதையும் கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணிவிடுவோம். ஆனால் அது இப்போ பண்ண போகிறதில்ல. ரிவிஷன் டெஸ்ட் வரப்போ அதை பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம சிலபஸில் இருக்கிற டாப்பிக்கை பார்த்துக்கலாம். ரிவிஷன் டெஸ்ட் வரப்போ நம்ம அலகு ஒன்று எழுத்து பாட்டிலனா சந்திப்பிழை இருக்குன்னு நடத்தாமல் அடுத்ததாக சுட்டு எழுத்து வினா எழுத்துலாம் அப்படியே இருக்குது. இது இணை எழுத்து, சுட்டு எழுத்து, வினா எழுத்து, இந்த மூணு டாபிக், இதில் ஒரு டாபிக், நாலு டாபிக் இருக்குது. இதில் பார்த்தோன்னா என்ன நம்ம பார்க்காம அடுத்து பார்க்க போகிறோம்னா தொழிற்பெயரை அடுத்த ரிவிஷன் அப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சிலபஸில் குறிப்பிடல. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சிலபஸில் கொடுத்துருக்கிறது தயாராகிடும். அடுத்ததாக ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்போ மிச்சம் இருக்கிறத தேவையான நமக்கு எது வரும் அது வருமானு தெரியல. சப்போஸ் வந்தால் நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு அதுக்கும் தயாராக இருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பெயரச்சத்தை பார்ப்போம். நன்றி. உங்கள் வீடியோவோட வீடியோவை பற்றின கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.